ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டுத் துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மொத்தமாக ஒரு 300 வேகன்சி வந்திருக்கு. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 37,000 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ் கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. Permanent government job. So last date வந்து பாருங்கள், 15th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. The New India Assurance Company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங்கில் தான் வந்து உங்களுக்கு வந்து வருது. Permanent government job. 300 assistants வந்து எடுக்கிறாங்க. அதாவது பார்த்தோன்னா 300 உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்லையும் எவ்வளோ வேகன்சிங்கிறத வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து பாருங்கள் வேகன்சி வந்து இருக்குது. தமிழ்நாடு வந்து 18th வந்து கொடுத்துருக்காங்க. 32 வேகன்சி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃபில் பண்ணுறாங்க. மொத்தமாக 300 வேகன்சி வந்திருக்கு. அந்தந்த வேகன்சி வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசின்னு கம்யூனிட்டி வைஸாக வந்து இருக்குது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து கிளியராக இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இதிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 15th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்க போது. டயர் 1ல் வந்து பார்த்தோன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அது வந்து பார்த்தோன்னா 2 மார்ச் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க டென்டேட்டிவாக. ஸோ மெயின் எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து நாங்கள் இன்டிமேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் வந்து பாருங்கள் ஒரு 7 நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கால் லெட்டர் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் மினிமம் வந்து 21 இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பாருங்கள் 30 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அது வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் 35 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி கம்யூனிட்டினா நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே ஓபிசி கீழே வருவீங்க. இவங்களுக்கு வந்து 3 வருஷம் அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அவங்களாம் 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிசிப்ளின் தான். ஸோ எந்த டிகிரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ அது வந்து இந்த பேட்டர்ன் படி நீங்கள் பண்ணியிருக்கணும். 10th முடிச்சு 12th முடிச்சு நீங்கள் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ், ரீஜனல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதாவது பேச, எழுத, படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நான் சொன்ன பற்றில அது வந்து பாருங்கள் 100 மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. 100 கொஷின்ஸ் வந்து வரும். 60 நிமிஷம் எக்ஸாம் நடக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜ், ரீசனிங், நியூமரிக்கல் எபிலிட்டியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குவாலிஃபைங் டெஸ்ட் தான். ஸோ இந்த வந்து டெஸ்ட் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இதை நீங்கள் குவாலிஃபை ஆனால் தான் அடுத்து நீங்கள் மெயின் எக்ஸாமே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 200 கொஷின்ஸ் வந்து வரும். 250 மார்க் இருக்கும். 2 ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுமே வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கும். அதுவுமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ரீஜனல் அந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் அப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா original plus self attested photo காப்பீஸாக நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வந்து அந்த டெஸ்ட் அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கே சென்டர் இருக்க போகுதுன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூரில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா 100 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் 850 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணணுங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதெல்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் நீங்கள் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான லிங்க் வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸுமே வந்து பாருங்கள் ஆன்லைனில் நீங்கள் எப்படி பே பண்ணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக. ஸோ அது எல்லாமே இதில் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37,000 ரூபாய் வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக சேலரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஸோ உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக அதர் பெனிஃபிட்ஸ் அலவன்ஸ்லாம் வந்து நிறையா வந்து வரும். மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு கைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே ஒரு 50,000 கிட்டக்க தான் வந்து சேலரி வந்து இருக்க போகுது. பர்மனன்ட் Government Job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.